ஹாய் ஹலோ அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ராமச்சந்திரன், இது உங்கள் ramsan academy. நண்பர்களே, நம்ம பாருங்கள் பிஜிடிஆர்பிக்கான சைக்காலஜி வீடியோஸ் தாங்க நம்ம வந்து பார்த்துட்டு இருந்தோம். அதில் நம்ம ஆல்ரெடி பர்சனாலிட்டி பற்றி ஒரு ஓ இன்ட்ரடக்ஷன் பார்த்துட்டோம். இப்போ அதனோட தொடர்ச்சி நம்ம டைப் ஆஃப் பர்சனாலிட்டி தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். நம்மளுக்கு சிலபஸை பொறுத்தவரை வந்து பார்த்தீங்கன்னா அதில் ஒரு அஞ்சு பேர் வந்து உங்களுக்கு கொடுத்துருக்காங்க. ஹிப்போக்ரேட்டஸ், ஹிப்போக்ரேட்டஸோட அந்த ஆளுமை வகைகள், அப்புறம் கிரட்ச்மர், அப்புறம் ஷெல்டன், அப்புறம் ஜங், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பாங்கர். ஸோ இவங்களோட அந்த வகைகள் தான் நம்ம பார்த்துட்டோம் அப்படின்னா உங்களுக்கு சிலபஸில் கவர் ஆகிடும். ஓகேங்களா? ஸோ வாங்க வீடியோக்குள்ளே வந்து போகலாம். அது மூலம் நம்ம சேனலுக்கான புதுசாக வந்தால் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். ஓகே, ஃபர்ஸ்ட் நம்ம பார்க்க போகிறது ஹிப்போக்ரேட்டஸின் நான்கு திரவ கோட்பாடு. ஸோ ஹிப்போக்ரேட்டஸ் அவர்களோட நான்கு திரவ கோட்பாடு தான் நம்ம வந்து பார்க்க போகிறோம். ஸோ திரவ கோட்பாடுன்றப்ப உங்களுக்கு தெரிஞ்சு போச்சு, இவர் வந்து திரவத்தின் அடிப்படையில் தான் என்ன பண்ணியிருப்பார், ஆளுமைகள் வந்து வகைப்படுத்தியிருப்பார். ஸோ மருத்துவத்தின் தந்தைன்னு இவர் அழைக்கப்படுறார். உங்களுக்கு தெரியும், இவர் வந்து மருத்துவத்தின் தந்தைன்னு சொல்லிட்டு என்ன பண்ண போறாரு, அழைக்கப்படுவார். ஓகேங்களா? ஸோ இந்த மருத்துவ தந்தைன்னு அழைக்கப்பட்ட அந்த கிரேக்க தத்துவஞானி தான் வந்து பார்த்தீங்கன்னா ஆளுமை அப்படின்றத வந்து திரவங்களின் அடிப்படையில் வந்து என்ன பண்ணியிருப்பாருங்க, வகைப்படுத்தியிருப்பாரு. ஓகேங்களா? ஸோ நான்கு திரவங்கள் அடிப்படையில் வகைப்படுத்துறாரு. அதுல முதல் வகை வந்து பார்த்தீங்கன்னா சாங்குயின் அப்படின்னு சொல்றாரு. அந்த வகையோட பேர் சாங்குயின். அது எந்த திரவத்துல ஒப்பிடுறாரு அப்படின்னா ரத்தம், ரத்தத்தை கூட ஒப்பிடுறாரு. அப்படிப்பட்ட ஆளுமை பண்புகள் எப்படி இருக்கும் அப்படின்னா மகிழ்ச்சியாகவும் சமூகத்தில் வந்து சுமூகமா எல்லாருடையும் வந்து பழகி பேசக்கூடியவராகவும் இருப்பார் அப்படின்னு சொல்றாரு. அடுத்து சொல்லக்கூடியது வந்து கோலரிக், கோலரிக் அப்படின்ற ஒரு வகையை சொல்றாரு. இதுல வந்து பார்த்தீங்கன்னா மஞ்சள் பித்தம் என்ன சொல்றாருங்க, மஞ்சள் பித்தத்தை சொல்றாரு. இது வந்து பிடிவாதம் கொண்டவரா வந்து காணப்படுவாங்க. ஸோ இத்தகைய மஞ்சள் பித்தம் கொண்டவங்க வந்து எப்படி காணப்படுவாங்கன்னா பிடிவாதம் கொண்டவர்களா வந்து காணப்படுவாங்க அப்படின்னு சொல்றாரு. அடுத்து சொல்லக்கூடியது வந்து பார்த்தீங்கன்னா மெலன்கோலிக். அடுத்த வகை வந்து என்னதுங்க, மெலன்கோலிக் அப்படின்ற ஒரு வகையை சொல்றாரு. இது வந்து பார்த்தீங்கன்னா எந்த திரவத்தை குறிக்குது அப்படின்னா கருப்பு பித்தம். ஸோ மஞ்சள் பித்தத்தை வந்து கோலரிக்கனும், மெலன்கோலிக் அப்படின்றத வந்து பார்த்தீங்கன்னா கருப்பு பித்தத்தை குறிப்பிடுறாங்க. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா எப்பவுமே சோகமாகவும் ஏதோ ஒன்று தீவிரமா வந்து சிந்திச்சுன்னு வந்து இருந்துட்டே இருப்பாங்க. எப்பவுமே ஏதோ ஒன்று சிந்திச்சுட்டே இருப்பாங்க. அடுத்து நாலாவது அவர் என்ன சொல்றாரு அப்படின்னா பிளாக்மெடிக், பிளாக்மெடிக் அப்படின்ற ஒரு வகையை சொல்றாரு. இதுல எந்த திரவத்தை குறிப்பிடுறாரு அப்படின்னா சளியை வந்து குறிப்பிடுறாரு. இவங்க வந்து பார்த்தீங்கன்னா அமைதியான எல்லாருக்கிட்டையும் வந்து சமாதானமா வந்து போகக்கூடியவங்களா வந்து இருப்பாங்க அப்படின்னு சொல்றாரு. ஓகேங்களா? அப்போ நான்கு வகையான திரவங்களின் அடிப்படையில வந்து ஆளுமையை வகைப்படுத்தவர் யாருன்னு கேட்டாங்கன்னா ஹிப்போக்ரட்டஸ் தான். இவர் சாங்குயின் அப்படின்ற ஒரு வகையை வகைப்படுத்துறாரு. அது ரத்தத்தோட திரவத்தா கூட சொல்றாரு. அவங்க வந்து மகிழ்ச்சியில சமூகத்தில் பேச சமூகத்துல சுமூகமா பேசக்கூடியவங்களா இருப்பாங்க. கோலரிக் அப்படின்னா வந்து மஞ்சள் பித்தம், இவங்க வந்து பிடிவாதம் கொண்டவர்களா இருப்பாங்க. மெலன்கோலிக் அப்படின்னா கருப்பு பித்தம், இவங்க வந்து சோகமா எப்பவுமே தீவிரமான சிந்தனையில இருக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. பிளாக் மெடிக் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா சளியா கூட சொல்றாரு. இவங்க வந்து அமைதியான இல்ல சமாதானமா போகக்கூடியவங்களா இருப்பாங்க. இப்படிப்பட்ட நாலு வகையான அடிப்படையில வந்து ஹிப்போக்ரட்டஸ் சொல்றாரு. அடுத்து நம்ம பார்க்க போறது ஜூங் வகைப்பாடு. இது புக்கில் வந்து யூங் அப்படின்னு வந்து கொடுத்துருப்பாங்க, சில புக்கில் யூங்னு கொடுத்துருப்பாங்க. அது டிரான்ஸ்லேட்டர்ல எப்படின்னா வந்து வரலாம். ஓகேங்களா, அது விடுங்க. ஸோ இவர் எப்படி வகைப்படுத்துகிறார் அப்படின்னா, இவரை பத்தி நம்ம ஆல்ரெடி பார்த்துருவோம், இப்போ லாஸ்ட் டேல பார்த்துருந்தோம். இதுதான் இங்க நம்ம ஒரு இன்ட்ரடக்ஷன் கொடுத்துடலாம். ஸோ ஆளுமை வகையிலே வந்து மிகவும் சிறப்பானதாக கருதப்படுவது யாருடைய வகைப்பாடுனா இந்த ஜூங் அவர்களுடைய வகைப்பாடு தான். இவரோட வகைப்பாடு வந்து அந்த ஆளுமை வகைப்பாட்டிலே வந்து பார்த்தா மிகவும் சிறப்பானதாக கருதப்படுது. இவர் எதன் அடிப்படையில் வகைப்படுத்துறார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சமூக நடத்தைகளை கொண்டு வகைப்படுத்துறார். ஸோ சமூக அவங்க எப்படி நடந்துக்கிறாங்க, அந்த சமூகத்துல எப்படி அவங்க பண்றாங்கன்றத பொறுத்து என்ன பண்றாரு இவர் வந்து வகைப்படுத்துறாரு. எத்தனை வகைப்படுத்துறாரு அப்படின்னா ரெண்டு வகையா படுத்துறாரு, அகமுகன் புறமுகன். என்னதுங்க, அகமுகன் புறமுகன் சொல்லிட்டு என்ன பண்றாரு, ரெண்டு வகையா வந்து ஆளுமை பண்பு வந்து வகைப்படுத்துறாரு. அகமுகன் அப்படின்றவர் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏற்கனவே சொல்லிட்டோம். அகமுகன் அப்படின்னா எப்பவுமே தனித்திருப்பதை விரும்புவான், பகற்கனவு காண்பவனா இருப்பான். ஓகேங்களா, அகமுகன் எப்படி இருப்பான், எப்பயும் தனியா இருக்கலாம் அப்படின்ற அந்த ஃபீலோட வந்து இருப்பான். அதே நேரத்துல வந்து பாத்தீங்கன்னா பகற்கனவு காணக்கூடியவனா வந்து இருப்பான். ஓகேங்களா, இவன் வந்து புற உலகங்கள்ல இருந்து தரக்கூடிய அந்த பேச்சு, இவனை பத்தி யாருன்னா பேசிட்டாலோ இவனை பத்தி என்ன சொல்லிட்டாலோ அவன் அதை பத்தி அதிகமா சிந்திக்கக்கூடியவனா வந்து ஒரு அந்த காப்புணர்ச்சி கொண்டவனா காணப்படுவான் அகமுகன். புறமுகன் அப்படின்றவன் வந்து பாத்தீங்கன்னா சமூக நட்புணர்வு கவலையற்றும் இருப்பான். ஓகேங்களா, சோ சமூகத்தோட நல்லா பேசுவான், எந்தவித கவலையும் இல்லாம ஃப்ரீ மைண்டா இருப்பான். அடுத்து அவனோட மனவீழ்ச்சிகள், அவனுக்கு கோபம் வந்தாலும் சரி, அது அது அழுக வந்தாலும் சரி, அது அழகா வெளிப்படுத்தக்கூடிய அந்த பண்பு கொண்டவனா வந்து அவன் வந்து இருப்பான். அப்ப இந்த மாதிரி ரெண்டு பண்புகளை அதை வந்து யார் பிரிக்கிறார் அப்படின்னா அந்த யூங் அல்லது ஜூங் அப்படின்றவர் வந்து பிரிக்கிறாரு. ஓகேங்களா, சரிங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது கிரட்ச்மரின் வகைப்பாடு. சோ கிரட்ச்மர் என்ன பண்றாரு பாருங்க. கிரட்ச்மர் என்பார் உடல் அமைப்பின் அடிப்படையில் மனிதர்களை மூன்று வகைப்படுத்தினார். சோ கிரட்ச்மர் வந்து எத்தனை வகையா பிரிக்கிறாரா, உடல் அமைப்பின் அடிப்படையில் வந்து கிரட்ச்மர் வந்து மூன்று வகையா பிரிக்கிறாருங்க. ஓகேங்களா, சோ என்னென்ன வகையா பிரிக்கிறார் அப்படின்னா ஜிசோதைம் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு வகையாகவும், ஜைக்ளோதைம் அப்படின்றத இன்னொரு வகையாகவும் வந்து பிரிக்கிறாரு. ஓகேங்களா, அவங்களோட உடல் அமைப்பை பொறுத்து பிரிக்கிறாரு எப்படி இருக்கு அப்படின்றத. ஃபர்ஸ்ட் எப்படி சொல்றாரு பாருங்க, திரண்ட பருத்த சதைகளும் எலும்பும் உடையோர். ஸோ நல்லா பாடியா, ஓகேங்களா, நல்லா பாடியாவும் தசைகளாகவும் எலும்பாவும் இருக்கிறவங்க வந்து பார்த்தீங்கன்னா ஜிசோதைம் அப்படின்னு பிரிக்கிறாரு. அதே நேரத்துல ஒல்லியாக ஒட்டிய மார்பும் குறுகிய தோள்களும் உடையோர். ஸோ நல்லா ஃபிட்டா இருந்தாலும் சரி ஒல்லியா இருந்தாலும் சரி அவங்க ரெண்டு பேரையுமே வந்து ஜிசோதைம் அப்படின்ற அந்த ஆளுமையில் தான் வைக்கிறாரு. இவங்க எப்படி இருப்பாங்களாம், பிறருடன் நெருங்கி பழக மாட்டான், தன் பிரச்சனையை பண்ணி எண்ணிக்கொண்டிருப்பான், கற்பனை திறனும் அதிகம் உள்ளவன், உணர்ச்சி வென்ற நிலை, மனக்கோளாறை அடையலாம். ஸோ இவங்க எப்படி இருப்பாங்களா, யாரா கூடயும் பழக மாட்டாங்க, தனித்து இருப்பாங்க, தன்னோட பிரச்சனைகள் அதிகமாக யோசிச்சுன்னு இருப்பாங்க. அப்ப இந்த மாதிரி உடல்வாகு கொண்டவங்க இப்படிதான் இருப்பாங்க அப்படின்றத வந்து இவர் வந்து சொல்லியிருக்காரு. அடுத்து மூன்றாவது ஒரு வகை சொல்றாரு, உருண்டையான உடலும் வட்ட முகமும் கொண்டவர். ஸோ ஒரு உடல் வந்து உருண்டையா இருக்கணும், முகம் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரவுண்ட் ஷேப்ல இருக்கு அப்படின்னா அவங்க எப்படி இருப்பாங்கன்னா அவங்க சைக்ளோதைம் அப்படின்னு சொல்றாரு. இவங்க ரொம்ப கலகலப்பா இருப்பாங்க, நகைச்சுவை மிகுந்து காணப்படுவாங்க, பிறருடன் நல்லா நெருங்கி பழகுவாங்க, மனவீழ்ச்சி நிலைகள் திடீர் மாற்றங்கள் ஏற்படும், கிளர்ச்சியும் சோர்வும் மாறி மாறி தோன்றும், மனப்பிணியை அடையலாம். ஓகேங்களா, ஸோ இவங்க எல்லாம் சுமூகத்தா நல்லா பழகுவாங்க, நல்லா இருப்பாங்க. சில நேரங்களில் சந்தோஷமாகவும் சில நேரங்களில் சோகமாகவும் மாறி மாறி வந்து இவங்க இருப்பாங்க அப்படின்றது வந்து இவர் சொல்லியிருக்காரு. ஓகேங்களா, அப்ப இவர் மூன்று வகையா வந்து உடல் அமைப்பின் அடிப்படையில கிரட்ச்மர் வந்து என்ன பண்றாரு, வகைப்படுத்துறாரு. அடுத்து நம்மளுக்கு நாலாவதா வந்து பார்த்தீங்கன்னா ஸ்பேரன்கர். ஓகேங்களா, இதுவும் நம்மளுக்கு சிலபஸ்ல கொடுத்துருக்காங்க. ஸோ ஸ்பேரன்கர் எப்படின்றவர் எப்படி பண்றாருன்னா ஆறு வித மதிப்புகளின் அடிப்படையில் வந்து என்ன பண்றாரு, வகைப்படுத்துறாரு.
ஓகேங்களா? ஸ்பேரன்கல் எத்தனை விதமா வகைப்படுத்துறாருங்க? ஆறு வகையில வந்து பார்த்தீங்கன்னா ஆளுமைகளை வந்து வகைப்படுத்துறாரு. இவை வந்து பார்த்தீங்கன்னா எது எது அப்படின்னா, ஸோ ஃபர்ஸ்ட் கொள்கை வகை ஆளுமை, அடுத்து அழகுணர்ச்சி ஆளுமை, அடுத்து சமூக வகை ஆளுமை, அடுத்து பொருளாதார வகை ஆளுமை, அடுத்து அரசியல் ஆளுமை, அடுத்து சமய ஆளுமை அப்படின்னு சொல்லிட்டு என்ன பண்றாரு, வகைப்படுத்துறாரு. ஸோ இது நம்ம ஓரளவுக்கு ஏத்துக்கலாம். இதுல வந்து பார்த்தீங்கன்னா அதுல ஆளுமை கொண்டவங்க வந்து பார்த்தீங்கன்னா அந்தந்த விதங்களை வந்து தனித்துவமா இருப்பாங்க. இப்போ எக்ஸாம்பிள் ஃபர்ஸ்ட் பார்த்தீங்கன்னா கொள்கை வகை ஆளுமை அப்படின்னா தியரட்டிக்கல் ஆளுமை அப்படின்னு சொல்லுவாங்க. கொள்கை வகை ஆளுமை அப்படின்னா ஒரு குறிப்பிட்ட கொள்கையை பிடிச்சுன்னு அந்த கொள்கையை வந்து விடாம வந்து இது பண்றவங்களா இருப்பாங்க. ஸோ அப்படி பாக்குறப்போ வந்து பார்த்தீங்கன்னா இப்போ இந்த காந்தியடிகளை சொல்லலாம். அகிம்சை, அகிம்சைன்ற அந்த கொள்கையை வந்து விடாப்பிடியா வந்து பிடிச்சு இருந்திருப்பாரு. ஸோ அவர் அந்த ஆளுமை கொண்டவராக காணப்படலாம். அடுத்து அழகுணர்ச்சி ஆளுமை. ஸோ அழகுணர்ச்சி அப்படின்னா அஸ்தட்டிக், அதாவது வந்து பார்த்தீங்கன்னா அதிகமாக வந்து பார்த்தீங்கன்னா அந்த மேக்கப்ஸ், இந்த அழகு, மார்க்கெட், அந்த மாடலிங் இதெல்லாம் பண்றாங்க இல்லையா, இவங்கள வந்து அந்த அழகுணர்ச்சி ஆளுமை அப்படின்னு வந்து சொல்லலாம். இப்போ எக்ஸாம்பிள் ஐஸ்வர்யா ராயை வந்து சொல்லலாம் நம்ம வந்து. அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா சமூக வகை ஆளுமை. ஸோ சோசியல் ஆக்டிவிட்டிஸ் இவங்க கிட்ட வந்து அதிகமாக இருக்கும். இப்போ ஏபிஜே அப்துல் கலாம் ஐயா அவர்களை பற்றி சொல்லலாம். அவர் என்ன பண்ணுவார், மரக்கன்று நடுறது, இந்த மாதிரி சோசியல் ஆக்டிவிட்டிஸ்ல வந்து நிறைய இருக்கும், அவரை சொல்லலாம். அடுத்து பொருளாதார வகை ஆளுமை. பொருளாதாரம்னா இவங்களோட முக்கியமானது பொருளாதாரமாக தான் இருக்கும், வேற அதை பத்தி வந்து இவங்க யோசிக்க மாட்டாங்க. இப்போ அமர்த்தியாசன், நம்ம வந்து அமர்த்தியாசனை பத்தி படிச்சிருப்போம், நோபல் பரிசு வாங்கியிருப்பார். இவர் வந்து என்ன பண்ணியிருப்பார், பொருளாதார சிந்தனைகள் வந்து அதிகம் கொண்டவராக வந்து காணப்படுவார். இவங்களாம் அந்த வகையான ஆளுமை. அடுத்து அரசியல் ஆளுமை. ஸோ பொலிட்டிக்கல்ல வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆளுமை கொண்டவர்களாக வந்து காணப்படுவாங்க. நம்ம இதுவரையிலும் பார்த்த நம்ம நீதி கட்சியிலிருந்து இதுவரையிலும் பார்த்துன்னு இருக்கிற மறைந்த கலைஞர் ஐயா அவர்களும் வந்து பார்த்தீங்கன்னா அவங்களும் பொலிட்டிக்கல் ஆளுமைக்கு வந்து பார்த்தீங்கன்னா பெயர் பெற்றவங்களா இருப்பாங்க. அடுத்து சமய ஆளுமை. ஸோ ஒரு குறிப்பிட்ட சமயத்துல வந்து பார்த்தீங்கன்னா ஆளுமை கொண்டவர்களாக வந்து காணப்படுவாங்க. இப்போ எக்ஸாம்பிள் வந்து பார்த்தீங்கன்னா வள்ளலாரா இருக்கட்டும், இந்த மாதிரி வந்து பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு சமயத்திலும் நபிகள் நாயகமா இருக்கட்டும், அதே மாதிரி ஒரு ஒரு சமயத்திலும் ஒவ்வொருத்தர் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட திறமை கொண்டவர்களா ஆளுமை கொண்டவர்களா இருப்பாங்க. அப்போ அவங்க அதில் அவங்க என்ன பண்ணுவாங்க, புகழ்பெற்று திரும்புவாங்க. அப்போ இதை தான் வந்து என்ன பண்றாரு ஸ்பேரங்கல், ஆறு வகையான ஆளுமைகளை வந்து பிரிச்சு அவங்க அந்தந்த வகையில் வந்து சிறப்பா இருப்பாங்க அப்படின்றத வந்து சொல்றாரு. அடுத்து நம்ம பார்க்க போறது ஷெல்டன் வகைப்பாடு. ஸோ ஷெல்டன் என்பவர் கிராட்ச்மர் போன்ற உடல்வாகு அடிப்படையில் மூன்று ஆளுமைகளாக பிரிக்கிறார். இவரும் கிராட்ச்மரும் உடல்வாகு அடிப்படையில் தான் பிரிக்கிறாங்க. ஆனா அவர் வந்து பார்த்தீங்கன்னா கிராட்ச்மரை பொறுத்தவரையிலும் ரெண்டு பேருமே வந்து பார்த்தீங்கன்னா ஒன்னா தான் பிரிச்சிருப்பாரு. இங்க பாருங்க, ஜிசோதைலும் ஜிசோதைம் அப்படின்னு சொல்லிட்டு வந்து ரெண்டு பேரும் ஒன்னா பிரிச்சிருப்பாரு. ஆனா இவர் தனித்தனியா வந்து மூணா பிரிக்கிறார். ஃபர்ஸ்ட் பாருங்க, உடல்வாகு, வயிறும் அதை அடுத்த பாகங்களும் மற்ற பாகங்களுடைய பருத்திருத்தல். ஸோ வயிறு வந்து ரொம்ப இதுவா இருக்கிறது, அந்த தொப்பையாகிறத சொல்லலாம். இவங்களோட ஆளுமை எப்படின்னா சுக விருப்பம் உள்ள ஆளுமை. அதாவது ரொம்ப ஓய்வு எடுக்கிறதுல விருப்பப்படுவாங்க, வசதிகளை அனுபவிக்க இது பண்ணுவாங்க. ஸோ நண்பர்களோட அதிகமா இது பண்ணணும், உறக்கம் எப்பவுமே தூங்குறதுல விருப்பமா இருப்பாங்க. ஓகேங்களா? இதெல்லாம் செய்யறதுனால தான் அவங்க உடம்பு இப்படி இருக்கு. அவங்க உடம்பு இப்படி இருக்கிறதுனால இப்படி இருக்கு அப்படின்றத நம்ம எடுத்துக்க முடியாது. ஸோ அவங்க அதிகமா ஓய்வு எடுக்கிறது, வசதிகளை அனுபவிக்கிறதுனால தான் அவங்க உடல்நிலை அப்படி மாறுது. அப்போ அதை அப்படி அவங்க கண்டினியூ பண்ண ஆரம்பிச்சிருவாங்க. அப்படி ஒரு ஆளுமை வந்து அவர் வகைப்படுத்துறாரு. அடுத்து ஒல்லியாக மெலிந்த நீண்ட எலும்புகளால் உடல் அமைப்பு கொண்டவர்.
நல்ல ஒரு ஒல்லியா இருக்கக்கூடியவங்க. அவங்க வந்து சிந்தனைசார் ஆளுமை அப்படின்னு சொல்றாரு. இவங்க எப்படி இருப்பாங்கன்னா கட்டுப்பாடுடன் நடந்து கொள்வார்கள், தூண்டல் துரிதல் துரிதமா இருக்கும். இவங்க வந்து உடனே வந்து என்ன பண்ணுவாங்க, எந்த விஷயத்துக்கு ரியாக்ட் பண்ணுவாங்க. இவங்களை வந்து பார்த்தீங்கன்னா நாட்டமின்மை, வலியை தாங்காம. ஆனா இவங்களால வந்து என்ன பண்ண முடியாது, ஒரு குறிப்பிட்ட பெயின் வந்து இவங்களால வந்து தாங்க முடியாது, ரொம்ப ஃபீல் பண்றவங்களா வந்து இருப்பாங்க. இவங்க வந்து ஒல்லியான அந்த மெலிந்த உடல் கொண்டவங்க. இவங்க வந்து தசை வளர்ச்சி மிக்க கட்டான உடல் அமைப்பு கொண்டவர்கள். ஓகேங்களா? நல்ல ஒரு ஃபிட்டா இருக்கிறவங்க, நல்ல ஃபிட்னஸா இருக்கிறவங்க. இவங்க வந்து செயல்சார் ஆளுமை அப்படின்னு சொல்றாரு. ஸோ மனவலுவோடு செயற்பாடுகளில் துணி துணிவு செயல்களில் ஈடுபாடு, தைரியம், வலியின்மை பொருத்த பொருட்படுத்தாமை, செயல்களில் தீவிர ஈடுபாடு. ஸோ ஒரு குறிப்பிட்ட தேவைகளை சீக்கிரமா ஈடுபடுறது, வலியை பொருட்படுத்தாமல் இருக்கிறது, துணிவோடு வந்து எல்லா விஷயத்தையும் ஈடுபடுறது, இதெல்லாம் வந்து இவங்க ஃபிட்டா இருக்கிறவங்க வந்து பண்ணுவாங்க அப்படின்னு சொல்லிட்டு இவர் மூன்று வகையான ஆளுமைகளை வந்து வகைப்படுத்திருக்காரு. இம்மூவகை ஆளுமை பண்புகளும் ஒவ்வொருவரிடமும் காணப்படும் என்றும், ஆனால் ஒன்று மிகுந்தும் மற்றவை குறைந்தும் காணப்படும் என்றும், இவை ஒவ்வொன்றையும் ஒரு ஏழு புள்ளி அளவுகோலில் குறிப்பிட இயலும் என்று ஷெல்டன் குறிப்பிட்டார். இந்த ஏழு புள்ளி அளவுகோல் அப்படின்றதையும் குறிப்பிடுங்க. இதை கொஸ்டினா கேட்கலாம். ஸோ ஆளுமைகளை ஏழு புள்ளி அளவுகோலில் குறிப்பிட முடியும் என குறிப்பிட்டவர் யாருன்னு கேட்டாங்கன்னா ஷெல்டன் அப்படின்றவர் தான் வந்து குறிப்பிட்டிருப்பாரு. ஓகேங்களா? ஸோ இன்னைக்கு நம்ம ஆளுமை வகைகள் பார்த்தோம். ஃபர்ஸ்ட் ஹிப்போகிராட்டஸோட நான்கு திரவ கோட்பாடு பார்த்தோம். இவர் ரத்தம், மஞ்சள் பித்தம், கருப்பு பித்தம், சளி அப்படின்னு சொல்லிட்டு நான்கா பிரிச்சிருந்தாரு. அதாவது சாங்குயின், கோலரிக், மெலன்கோலிக், பிளக்மெட்டிக் அப்படின்னு சொல்லியிருந்தாரு. அதன் அடிப்படையில் அவங்களோட பண்புகள் எப்படி இருக்கும் அப்படின்றதையும் சொல்லியிருந்தாருன்னு பார்த்தோம். அடுத்து இவங்களோட வகைப்பாடு பார்த்தோம். இவர் வந்து அகமுகன் புறமுகன் சொல்லிட்டு ரெண்டு வகையா பிரிச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தோம். அடுத்து கிரட்ச்மர், இவர் வந்து உடல்வாக அடிப்படையில் வந்து மூன்றா பிரிச்சிருப்பாரு. இசோதைம், இசோதைம், உருண்டை வடிவ உடல்ல மட்டும் சைக்ளோதைம் அப்படின்னு சொல்லிட்டு பிரிச்சிருப்பாரு. அடுத்து ஸ்பேரன்கர் வந்து ஆறு வகையான ஆளுமைகளை குறிப்பிட்டிருப்பாரு. ஸோ கொள்கை வகை, அழகுணர்ச்சி, சமூகம், பொருளாதாரம், அரசியல், சமயம் சொல்லிட்டு ஆறு வகையா பிரிச்சிருப்பாரு. ஷெல்டனும் கிரட்ச்மர் போலவே வந்து பார்த்தீங்கன்னா உடல்வாக அடிப்படையில் பிரிச்சிருப்பாரு. ஸோ மூணா பிரிச்சிருப்பாரு. சுக விருப்பம் உள்ள சிந்தனை சார் ஆளுமை, செயல்சார் ஆளுமைன்னு சொல்லிட்டு அவரும் மூணா பிரிச்சிருப்பாரு. இதை வந்து ஏழு அளவு ஏழு புள்ளி அளவுகோல் வந்து குறிப்பிடலாம் அப்படின்னு வந்து ஷெல்டன் வந்து சொல்லியிருப்பாரு. ஓகேங்களா? ஸோ கைஸ், கண்டிப்பாக இந்த வகைப்பாடு உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும். ஸோ இதனோட தொடர்ச்சி நம்ம அடுத்த வீடியோவில் பார்த்துட்டு கண்டிப்பாக இன்னைக்கு ஆறாவது யூனிட் முடிச்சுட்டு ஏழாவது யூனிட்டும் ஸ்டார்ட் பண்ணிடுவேன். இதுக்கான பிடிஎஃப்பும் உங்களுக்கு நான் கொடுத்துருவேன். Thank you guys. அடுத்த வீடியோவில் வந்து நான் உங்களை சந்திக்கிறேன். நம்ம சேனலுக்கு யாரும் புதுசாக வந்து நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூட பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனை கிளிக் பண்ணி நோட்டிஃபிகேஷன் ஆல் அப்படின்றதையும் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற வீடியோஸ் உடனடியாக உங்களுக்கு வந்துட்டு இருக்கும். Thank you guys.